சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரசனேபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய குருநாதரையும் என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, ராகு கேது பெயர்ச்சி. ராகு கேது பெயர்ச்சி நாமளாக நினச்சிட்ருக்கோம் குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி இதெல்லாம் தான் முக்கியம், ராகுவும் கேதுவும் என்ன பெருசாக செஞ்சிட போகிறாங்க அப்படின்னு அதுக்கு ரொம்ப ஒரு அவேர்னஸ் இல்லாமல் இருக்குது. ஆதித்யாதி நவகிரகங்களில் 9 கோள்களில் ரொம்ப வலிமையான ஒரு பிளானட்டு, பவர்ஃபுல்லான ஒரு பிளானட்டு, சனி பகவானை விட, குரு பகவானை விட, சூரியனை விட ஒரு வலிமையான கிரகம் இருக்குன்னா அது கேது தான். கண்ணுக்கே தெரியாது. எப்படி சொல்கிறீங்கன்னா, பிரபஞ்சம்னு சொல்லக்கூடிய இந்த பூமிக்கு மட்டுமல்லாது எத்தனை உலகங்கள் உண்டோ எல்லா உலகத்துக்கும் வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவர் நம்ம சூரிய பகவான். அந்த சூரியனையே மறைக்கக்கூடிய ஒரு பேர் ஆற்றல் யாருக்கு இருக்கு? கிரகணம்னு சொல்கிறோம்ல. அப்போது அந்த சூரியனையே விழுங்கக்கூடிய, அந்த காலத்தில் சின்ன பசங்க சொல்லுவோம், சூரியன் வந்து கேது, பாம்பு வந்து சூரியனை முழுங்குது, பாம்பு வந்து சந்திரனை முழுங்குது அப்படின்னுவாங்க. அப்போது சகல உலகங்களுக்கும் வெளிச்சம் தரக்கூடிய, ஒளி தரக்கூடிய சூரியன், அந்த சூரியனையே மறைக்கக்கூடிய பெரும் ஆற்றல், ஒரு 1.5 மணி நேரம் மறைக்கக்கூடிய தன்மை யாருக்கு இருக்குன்னா கேது பகவானுக்கு இருக்கு. அதே போலத்தான் சந்திரனை மறைக்கக்கூடிய தன்மை ராகுவுக்கு இருக்கு. அப்போது இந்த ராகுவும் கேதுவும் இவர்களைப் போல ஒரு சக்தி வாய்ந்த கிரகம், கண்ணுக்கு தெரியாமலே இவங்க இவ்வளோ வேலை செய்கிறாங்க. எங்கே இருக்காங்க, எப்படி இருக்கிறாங்க, ஏன் சொல்கிறாங்க? ஜோதிடர்கள்லாம் சொல்லுவாங்க, இந்த ராகுவை மட்டும் ஒழுங்காக கணிச்சிட்டோம்னா அவர் பெரிய மிகப்பெரிய ஜோதிடராக இருப்பார், நல்லது செய்வாரா கெட்டது. ஏன்னா அது பாம்பு, பேர் வேணால் நல்ல பாம்புன்னு வச்சுக்கலாமே தவிர, ஆனால் விஷம் விஷம்தான், கொடுமையான விஷம்தான் அது. அது எப்போ கடிக்கும், எப்போ பாதுகாப்பாக இருக்கும், எப்போ ஆசீர்வாதம் பண்ணும்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும்? ஒரு பாம்பாட்டியே வளர்த்தாலுமே கூட 10 பாம்பை பிடிக்கும் போது 11வது பாம்பு அவனை கடிக்க தான் செய்யுது. நம்ம நிறைய அவ்வளோ ப்ராக்டிஸ் எடுத்து பாம்பு பிடிக்கிறவரே கூட பாம்பு சுரேஷ் பண்ணுறவங்கள இறந்து போகிறாங்க. புரியுதா? அப்போ இந்த ராகு கேதுவை கணிப்பது கடினம். அது விஷத்தன்மையுடைய ராகுவா அல்லது யோகத்தன்மையுடைய ராகுவா அப்படின்னு கணிப்பது கடினம். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த ராகு கேது பெயர்ச்சி, இந்த ராகுவும் கேதுவும் ஒருவருடைய ஜாதகத்தில் நல்ல முறையில் சுபத்தன்மையோடு மறைவு ஸ்தானங்களில் இருப்பார்களேயானால் நிச்சயமாக அந்த ஜாதகர் ரொம்ப அதி அற்புதமான முறையில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு ஜாதகராக இருப்பார். ராகு மூணாம் இடத்துல ராகு இருப்பாரே ஆனால் அவர் முயற்சி எடுத்து ஓடிக்கிட்டே இருப்பார். ஒரு இடத்துல அவர் உட்கார மாட்டார், ஓடிக்கிட்டே இருப்பார். அதே போல் நாலாம் இடத்துல ராகு இருப்பாரே ஆனால் அவர் வந்து பிரயாணங்கள், வண்டி, டிராவல்ஸு, பஸ் ஓனரு, லாரி ஓனர்லாம் சொல்கிறோம்ல, வீடு, வண்டி, வாகன யோகம் எல்லாம் அவருக்கு சிறப்பாக இருக்கும். எட்டாம் இடம் 12ஆம் இடத்துல ராகு இருக்கிறவங்க எல்லாம் மிக சிறப்பான முறையில் டாக்டராகவோ அல்லது ஒரு இன்ஜினியராகவோ வெளிநாட்டில் வசிக்கக்கூடியவர்களாகவோ அப்படி இருப்பாங்க. அப்போ இந்த ராகு கேது, தயவு செய்து என் அன்பு பக்தர்கள் இந்த ராகு கேது பெயர்ச்சியை ரொம்ப டீப்பாக அனலைஸ் பண்ணணும், முழுமையாக உள்வாங்கணும். இந்த ராகு கேது தான் சார் உங்கள் லைஃபையே சேஞ்ச் பண்ண போகிறாங்க. இவ்வளவு நாள் ஒரு மனக்குழப்பம், ஒரு மனபயம். சார் ராகு ஒருத்தருக்கு ஒரு வீட்டுக்குள்ள பாம்பு வந்துடுச்சு அப்படின்னா எப்படி இருக்கும்? ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு விஷஜந்து, சாதாரணமாக ஒரு தேள் வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்க, தேள் அங்கே இருக்குது இங்கே இருக்குன்னு அதை அடிக்கிறதுக்கு தேடின்னு இருப்போம். ஒரு பாம்பு உள்ளே வந்துட்டா என்ன பண்ணுவோம்? எல்லாத்தையும் இழுத்து போட்டு அங்கே கூப்பிட்டு இங்கே கூப்பிட்டு ஒரே பரபரப்பாக இருக்கும். அது அமைதியாக இருந்த ஒரு வீடு பரபரப்பாயிடும். அப்போது அதை போல் இந்த ராகு வந்து மன பயம், எதுக்கு மனசு பயப்படுதுன்னே தெரியாது. மனசுல தேவையில்லாத பயம், ஸ்ட்ராங்காக பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதிகமான மனக்குழப்பங்கள், பதற்றம், அவசர அவசரமாக போய் ஒரு விஷயத்தை செய்யறது, யார் பேச்சையும் கேட்காம இருக்கிறது, ஓவராக காமெடி பண்ணுறது, அலட்சியமாக இருக்கிறது, எல்லாத்தையும் ஒரு காமெடியாக எடுத்துக்கிறது, இதெல்லாம் ராகுவுடைய தன்மை. எதுவுமே பேசாமல் இருக்கிறது, அவன் மனசில் என்ன இருக்குன்னு அவன் வாயிலேருந்து வார்த்தையை வாங்குறதுக்குள்ளே நம்ம உயிர் போய் உயிர் வரும். அவ்வளோ மன அழுத்தம், நெஞ்சழுத்தம், இதெல்லாம் கேது. அதோடு மட்டுமல்ல, இந்த ராகு நினைச்சாருன்னா ஒரு நிமிஷத்தில் உங்களை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு வந்துடுவார். நேற்று வரையிலும் சாதாரணமாக உங்க கூட நின்று இருந்த ஒருத்தர் இன்னைக்கு பெரிய ஸ்டார் ஆகிட்டாருங்க சொல்கிறோம்ல, நம்ம பார்க்குறோம். சின்ன சின்ன நடிகர்கள் எல்லாம் கூட இப்போ ஒரு உயர்ந்த ஸ்தானத்துக்கு வந்திருக்காங்கன்னா அதுக்கெல்லாம் ராகு தான் காரணம். நம்ம சூரிய, நடிகர் சூரி போன்றவர்கள், யோகி பாபு போன்றவர்கள் அடிப்படையிலேருந்து ஃபண்டமெண்டல்லேருந்து உயர்ந்து வந்திருக்கிறதுலாம் ராகு தான் காரணம் அவங்களுக்கு. அந்த யோகமான ராகு 2023, 2021 2021 மார்ச் மாதம் போல் அவங்களுக்கெல்லாம் ஒரு யோகம் வந்திருக்கும். 2021 மார்ச் போல். இதெல்லாம் இந்த ராகு தான் ஒரு நிமிஷமாக அவங்கள உயர்த்தி ஒரு ஃப்ரேமில் கொண்டு வந்து பெருசாக்கி விட்டுருவார். அதே போல் இந்த அரசியல் துறையில் பார்க்கலாம், ரொம்ப சாதாரணமாக கூட இருப்பாங்க, பின்னாடி இருந்து போஸ்டர் ஒட்டிக்கிட்டு கொடி பிடிச்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு ராகுடைய தன்மை வந்ததுன்னா இவரை மிஞ்சிக்கிட்டு அவர் முதல்ல போஸ்டிங் வந்துடுவார், ஜெயிச்சிருவார். அப்போ நேற்று வரலும் சும்மா சாதாரணமாக தான்ப்பா இருந்தா, இன்றைக்கி தான்ப்பா வெடிஞ்சு பார்த்தா காருன்றா பங்களான்றான் தெரியல, திடீர் வளர்ச்சி.
நேற்று வரலும் கஷ்டப்பட்டிருப்பாங்க, கண்ணீர் விட்டு இருப்பாங்க, அழுது இருப்பாங்க, கதறி இருப்பாங்க. விடிஞ்சு பார்த்தா அவங்க கஷ்டமெல்லாம் விலகி இருக்கும். விடிஞ்சு பார்த்தா அவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் நிறைந்திருக்கும். வீடு தேடி கொண்டு வந்து காசை பணத்தை கொடுத்துட்டு போவாங்க. நீங்கள் வச்சுக்கோண்ணா, நீ வச்சுக்கோண்ணா, நான் வாங்கிக்கிறேண்ணா, எங்கண்ணா போக போகுது, நீ வச்சுக்கோண்ணா. இது எல்லாம் ராகு. அப்போது ராகுவானவர் என்ன செய்வார்? அதிகமாக கொடுப்பாரு, அதே சமயத்தில் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வாங்கிப்பார். ஸோ இது வந்து ஒரு இன்ட்ரடக்ஷன் மட்டுமே, பொதுவான ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருக்கேன் ராகு கேது பயிற்சியை பற்றி. இந்த ராகு கேது பயிற்சியை பொறுத்தவரையில் மே மாதம் 18ஆம் தேதி அன்றைய தினம் மாலை 4 மணி அளவிலே ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், அதே போல கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பயிற்சி அடைகிறார்கள். வாருங்கள் நண்பர்களே, பக்தர்களே, உங்களுக்கு உங்கள் ராசிக்கு இந்த ராகு கேது எப்படி இருக்குன்னு பார்த்து விடுவோம். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களே, ராகு கேது பெயர்ச்சி, இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு 2/8 அமைகிறார். நான் இப்போ தான் இன்ட்ரொடக்ஷன் சொல்லியிருந்தேன், அது ஒரு 7 நிமிஷம் பேசியிருக்கேன். பொதுவாக ராகு கேதுக்கள் வந்து அசுபஸ்தானங்களில் பலம் இழந்து அல்லது பகைவர் வீட்டில் ஏதோ ஒரு வகையில் அவங்க கெட்டு போயிருக்கணும். அப்படி பார்க்கின்ற பொழுது கடகராசி நேயர்களே, 2ஆம் இடத்தில் கேது சூரியன் வீட்டில் பகை வீட்டில் உட்கார்ந்துருக்கார். அதே சமயம் ராகுவானவர் சனியுடைய வீட்டில் 8ஆம் இடத்தில் மறைவு. இப்போ கடகராசிக்கு ஒரு ஜாக்பாட் அடிக்குது, நல்ல ஒரு ஜாக்பாட் அடிக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பக்கம் அந்த அஷ்டம சனி முடியுது கடகராசிக்கு. இதனால் வரையிலும் கடந்த ஒரு 3 வருஷமாக சனி பகவான் உங்களை நல்லா வச்சு செஞ்சுருப்பார். என்னெல்லாம் கால தாமதம் செய்ய முடியுமோ, எவ்வளோ மனக்குழப்பம், மன கஷ்டம், மன வலிகள், ஏமாற்றம், வருமானமின்மை, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறது, சான்சஸ் கிடைக்காமல் இருக்கிறது, தொழில் வாய்ப்புகளை சரியாக அமையாமல் இருக்கிறது, எல்லாம் ஒன்று கூடி வராமல் இருக்கிறது, தடைகள், இது எல்லாமே கடகராசிக்கு இந்த அஷ்டம சனியில் ஒரு 3 வருஷமாக பெருசாக அவங்கள அப்படியே ஒரு முடக்கி வீட்டில் உட்கார வச்சுருக்கும். எதையும் ஒன்றும் பெருசாக செய்ய விட்டுருக்காது. ஒரு தொழில் அமைப்பு இல்லாமல் இருக்கிறது, புரியுதுங்களா? ஒரு பெரிய தொழில் அமைப்பு இல்லாமல் இருக்கிறது, தொழிலை முன்னேற்றம் இல்லாமல் இருக்கிறது. இந்த மாதிரியான காலங்கள் எல்லாம் நிச்சயமாக கடந்த காலங்களில் ஒரு 3 வருஷமாக அஷ்டம சனியால் பெரிய பிரச்சனைகள். அதே போல் 5ல் இருந்த ராகு அவர் ஒரு பக்கம் உக்காந்துக்கிட்டு நிறைய சொத்து பத்துக்கள் பிரச்சனை, குடும்ப பிரச்சனைகள், உறவு முறைகளில் வரக்கூடிய ப்ராப்ளம், அண்ணன் தம்பிங்க, அக்கா தங்கிங்க, சித்தப்பா பெரியப்பா, மனைவி, கணவன், பிள்ளைங்க, இப்படியா ஃபேமிலியில் ஒரு பெரிய கலகத்தை உண்டு பண்ணி ஃபேமிலியில் நிறைய பிரச்சனைகள் செய்வது, அதே போல் அக்கம் பக்கத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள், எதிர்ப்புகள், அதனால் வரக்கூடிய ப்ராப்ளம், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் எல்லாம் செய்வினை கோளாறுகள். மெயினாக இதெல்லாம் ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குதுன்னே தெரியாது. அப்படியெல்லாம் நிறைய செய்வினை நிறைய கடகராசி அன்பர்களுக்கு நாமளே அவங்கள கிளியர் பண்ணி கொடுத்துருக்குறோம். உலகம் முழுவதும் நல்லா ஒரு பெரிய கௌரவமான குடும்பம், பெரிய ஒரு கௌரவமான குடும்பம். அந்த கௌரவமான குடும்பமாக இருந்துமே கூட டக்குன்னு அந்த கால நேரம் பாருங்கள், ராகு சனியும் சேர்ந்து குடும்பத்தை ரெண்டாக உடைச்சிட்டாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு கிட்ட இருந்து நம்ம சரி பண்ணி கொடுக்குறோம். அது போல் நிறைய விஷயங்கள், செய்வினை கோளாறுகள், மாந்திரிக தோஷங்கள், பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்ட சப்ஜெக்டு, மெயினாக கடன் சுமைகள், கடனால் வந்த பிரச்சனை, சொத்து பத்துக்கள். அப்போ கடகராசினியர்களே வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகள், இப்படி பல வகையிலும் பிரச்சனையை சந்தித்து வந்த கடகராசி நேயர்களே, கவலை வேண்டாம். விடுகின்ற ஜூன் மாத பொழுது உங்களுக்கு அற்புதமான விடியலாக அமைகிறது. குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கை, அந்த வாழ்க்கை தரம், நீங்கள் எப்படிலாம் வாழ்ந்துக்கிட்டு இருந்தீங்க, ஒரு என்ன ரேங்கில், ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில், வீட்டில் கஷ்டப்பட்டாலுமே கூட உயர்ந்த ஸ்தானத்தில் தான் இருப்பீங்க. இருந்தாலும் கூட ஒரு கௌரவம், அதை டிஸ்டர்ப், அந்த கௌரவத்தை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்து போயிருக்கும். பெண்களால் வந்த தொந்தரவு, புரியுதுங்களா? ஆசைகளால் வந்த தொந்தரவு, இந்த மாதிரி நீங்கள் சும்மா இருந்தால் கூட ராகு சும்மா இருக்க மாட்டார், 9ஆம் இடத்துல உட்காந்துட்டு இப்படி நிறைய டிஸ்டர்பன்ஸ் வந்து உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு இருக்கும். அப்போ கவலை வேண்டாம் எனதருமை கடகராசி அன்பர்களே, நிச்சயமாக இந்த ராகு கேது பெயர்ச்சியால் அதிக நன்மை பெறக்கூடிய ஒரு rasi இருக்குமே ஆனால் அது எனதருமை கடகராசி அன்பர்கள். அப்போ கடகராசி அன்பர்களே, ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு சூப்பர் டூப்பர் ஹிட்டு, எல்லா வகையிலும் வெற்றி. குறிப்பாக ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் திருமண யோகங்கள் நடைபெறும். அதுக்கு சின்ன சின்ன பரிகாரங்கள், யாகங்கள், யாக வேள்விகள், சின்ன சின்னதா மெல்லிசா ஒரு நவகிரக சாந்தி, கிரக பிரீத்தி, அந்த மாதிரி இதேன்னு ஒன்று, நாகதோஷ நிவர்த்தி. அப்போ சிறு சிறு பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள் செய்வீர்களே ஆனால் திருமண யோகங்கள் கைக்கூட. 35 வயசு, 40 வயசு, இன்னும் திருமணமாகாம ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் சரிதான், திருமணம் 40 வயசுல பொண்ணு இருக்கா சொல்லுங்க, நாளை கால கல்யாணம் ஏற்பாடு பண்ணலாம், வாராகி இருக்கிறாள், அதுக்குரிய பரிகாரங்கள் மட்டும் நீங்கள் செஞ்சுக்கணும். அதுபோல் கடகராசினியர்களே திருமண யோகங்கள் நடைபெறும்.
தடைப்பட்ட திருமணம், தள்ளிப்போன திருமணம், வயோதிக திருமணம், காதல் திருமணங்கள், இன்னும் சொல்லப்போனால் மனசார நம்பி ஏமாறுவது, மானசீகமாக வாழ்ந்துடும் அந்த பொண்ணு, அவன் இன்னொருத்தனோட இருப்பானே, இவன் தான் வீடுன்னு அந்த பொண்ணு குதிச்சுட்டு இருக்கும். இந்த மாதிரியான ஏமாற்றங்கள், ஆண் பெண் ஏமாற்றங்கள், அப்போ இதெல்லாம் கூட நிவர்த்தி ஆவதற்கு வாய்ப்புகள் உண்டு கடகராசி நேயர்களே. அதே போல தான் ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டில் முதலீடு செய்திருக்கக்கூடியவர்கள், மெயினாக ஷேர் மார்க்கெட்டில் இருக்கக்கூடியவங்க, ஸ்டாக் மார்க்கெட்டில் முதலீடு செய்யக்கூடியவங்க, கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடியவங்க, கோல்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க. சார், கோல்டு பிஸ்னஸ் செய்து யாராவது நஷ்டம் வந்து பார்த்துருக்குமா? ஆனால் நம்ம கடகராசியில் பார்க்கலாம். டெக்ஸ்டைல் பிஸ்னஸில் நஷ்டம் நம்ம பார்க்குறோம். பெரிய பெரிய மில்லு வச்சு நடத்தக்கூடியவங்க திருப்பூர் சைடாக நம்ம போய் பார்க்குறோம். இங்கேருந்து நமக்கு அழைப்பு கொடுக்குறாங்க. ஒரு வாரம் தங்கியிருந்து நம்ம அவங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துட்டு வரோம். பாருங்கள், ஒரு நாள் பூஜைக்கு போயிட்டு அவங்க சூழ்நிலையை பார்த்து ஒரு வாரம் அங்கேயே தங்கியிருந்து கிட்ட இருந்து அவங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துட்டு வரோம், பூஜை பண்ணி கொடுத்துட்டு வரோம். அப்போ டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவர்கள், விவசாய பெருமக்கள், அன்றைக்கெல்லாம் ஒரு பெரிய தென்னந்தோப்பு வச்சுருக்கிறாங்க, கிட்டத்தட்ட ஒரு 15 ஏக்கருக்கு மேலே தென்னந்தோப்பு வச்சுருக்கிறாங்க. காப்பு கொடுக்கல, எல்லா மரம் பட்டு போகுது, அடுத்தடுத்து கால்நடைகள் அந்த இடத்துல இடத்துல வந்து பலி கொடுக்குது. ஒரு பெரிய முடக்கு, ஒரு செய்வனை செஞ்ச மாதிரி போயிடுச்சு. அப்போது அதையும் கிட்ட வந்து சரி பண்ணி கொடுக்குறோம். அதுபோல் விவசாய பெருமக்களாக இருக்கலாம், ஃபார்மா இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், மெடிக்கல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், உள்நாடு வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், அதே போல் அரசியல் குடும்பங்கள், அரசியல் சார்ந்த குடும்பங்கள், கலைத்துறையைச் சேர்ந்தவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், இப்படி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் கடகராசி என்பர்களே, தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், வரவு செலவுகள் அதிகரிக்கும். ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம், ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும், முடிவே இருக்காது. கடகராசியை பொறுத்தவரையில் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு நல்ல யோகங்களை உங்களுக்கு தரப்போகிறார். உங்களுக்கு என்ன நடக்கணும், உங்களுக்கு என்ன தேவை, எனக்கு இது நடக்கணும் சாமி அப்படின்னாக்கா அது நடக்குமா நடக்காதா, எப்போ நடக்கும், நடக்கிறதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறதா பரிகாரங்கள் எல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும். அதை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் இன்னொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி.